வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண் கணித வாராந்திர ஜாதகம். மே மாதம் பத்தாம் பத்தொன்பதாம் தேதி முதல் மே மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரை உள்ள உங்கள் பிறப்பு எண் ஏழு எட்டு ஒன்பதுக்குரிய வாராந்திர ஜாதக பலனை விரிவாக பார்ப்போம். நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஏழு, பதினாறு அல்லது இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஏழாக இருக்கும். இந்த வாரம் இந்த பிறப்பு எண் ஏழின் மக்கள் குறைவான தன்னம்பிக்கையுடன் அது சார்ந்தவர்களாகவும் சற்று பாதுகாப்பு அற்றவர்களாகவும் காணப்படுகின்றனர். இதனால் தங்களை முன்னேற்றம் மற்றும் எதிர்காலம் பற்றி இவர்கள் எப்பொழுதும் சிந்தனையில் இருப்பார்கள். தங்களுக்கு இடம் மற்றும் தன்னம்பிக்கை இல்லாமல் இந்த நேரத்தில் இருப்பது உங்களுக்கு நல்லதல்ல. மேலும் இந்த வாரத்தில் தங்களின் ஸ்திரத்தன்மையை அடைவதில் ஒரு பின்னடைவாக நீங்கள் செயல்படுவீர்கள். சிறிய நகர்வுகள் எடுப்பு எடுப்பதற்கூட நீங்கள் அதற்கேற்றப்ப யோசித்து திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டியிருக்க சூழல் இருக்கிறது. இந்த பிறப்பின் ஏழின் மக்கள் தங்களை யாவற்றுக்கும் தயார்படுத்திக் கொள்ள ஆன்மீக பயிற்சியில் ஈடுபடுவது சற்று சாதகமாகவும் ஆறுதலாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த பிறப்பின் ஏழின் மக்கள் ஏழைகளுக்கு இந்த நேரத்தில் முடிந்தால் தானம் செய்ய முன்வருவது நல்லது. பிறப்பு எண் ஏழின் மக்கள் காதல் உறவு என்பது இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் அதிக அன்பை அனுபவிக்கும் நிலையில் நீங்கள் இருக்க முடியாது. காரணம், குடும்பத்தில் உங்களால் ஏற்பட்ட தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகி இருக்கும். இதனால் உங்களின் குடும்ப மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதை அது தடுக்கிறது என்பதை உணர வேண்டும். இந்த வாரம் நீங்கள் உங்கள் கவலைகளில் ஈடுபடாமல் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள பெரியவர்களை கலந்து ஆலோசிப்பது நல்லது. உங்கள் அல்லது உங்கள் வாழ்க்கை துணையுடன் அமர்ந்து பேசுவதும் நல்லதாக இருக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கை துணையுடன் பரஸ்பர புரிதலும் அன்பும் மேலோங்கி குடும்ப வாழ்க்கை செழித்து மேலோங்கும். பிறப்பு எண் ஏழின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இவர்களின் படிப்பை சமாளித்து அதிக மதிப்பெண்கள் எடுப்பது என்பது உங்களுக்கு இந்த நேரத்தில் சற்று கடினமாக இருக்கலாம். பிறப்பு எண் ஏழின் மாணவர்களின் மாணவர்களின் படிப்பில் முன்னேற்றமின்றி சக மாணவர்கள் மத்தியில் மிதமாக இருக்கும் சக்தியை நீங்கள் தக்க வைத்துக் கொள்ள அதிகம் பாடுபட வேண்டிய சூழல் இருக்கிறது. இதன் காரணமாக இந்த வாரம் நீங்கள் அதிக மதிப்பெண்கள் எடுப்பதில் சற்று இடைவெளி ஏற்படக்கூடிய சூழல் இருக்கிறது. மேலும் உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் படிப்பில் சிறந்த செயல்திறனை காட்டவும் நீங்கள் தியானம் மற்றும் யோகாவில் ஈடுபடுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். பிறப்பு எண் ஏழின் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்பொழுது இந்த வாரம் நீங்கள் கூடுதல் திறன்களை வளர்த்துக் கொள்வதற்குண்டான சூழல் இருக்கிறது. அதற்காக நீங்கள் உங்களை கூடுதல் திறன்களை வளர்த்து கொண்டு முன்னேற வேண்டும். மற்றும் உங்கள் வேலையை பொறுத்து பாராட்டுக்களை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இருப்பினும் அதே நேரத்தில் நீங்கள் தங்களது வேலை முடியாத காரணத்தால் சில அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். இதை உங்களால் சமாளிக்க முடியாததாக இருக்கும். அதனால் துன்பப்படுவீர்கள். பிறப்பு எண் ஏழின் மக்கள் தங்கள் வணிக வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் நீங்கள் உங்களுடைய கவனிப்பு இன்மையால் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும் சூழல் இருக்கிறது. மேலும் உங்கள் வணிகத்தை எதிர்பார்ப்பதும் கண்காணிப்பதும் அவசியமாக இருந்த நேரத்தில். மேலும் இந்த வாரத்தில் எந்த ஒரு பங்குதார கூட்டாண்மை அல்லது ஏதேனும் புதிய பரிவர்த்தனையிலும் நீங்கள் ஈடுபடுவதை தவிர்ப்பது மிக நல்லது. பிறப்பு எண் ஏழின் மக்கள் சார்ந்த ஆரோக்கியம் பார்க்கும் பொழுது இந்த வாரத்தில் உங்களுக்கு ஒவ்வாமை காரணமாக தோல் எரிச்சல் மற்றும் செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள் உருவாகலாம். இதன் காரணத்தால் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் இருக்க முடியாது. சரியான நேரத்தில் உங்கள் உணவை உட்கொள்வதும் எடுத்துக்கொள்வதும் அவசியமாகிறது. மேலும் நீங்கள் எண்ணெயில் வறுத்த பொருட்களை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் இது உங்கள் ஆரோக்கியத்தையும் உங்கள் உற்சாகத்தையும் குறைக்கும் என்பதால் இந்த வாரத்தில் தங்களுக்கு உடல்நலம் மிதமாக இருக்கும். பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படாது. விநாயகரை வணங்கி அருகமுல்லை அவருக்கு அர்ச்சித்து அந்த அருகமுல்லை பசுமாட்டிற்கு உணவாக கொடுப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து நீங்கள் எந்த மாதத்திலும் எட்டு, பதினேழு மற்றும் இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் எட்டாக இருக்கும். இந்த பிறப்பு எண் எட்டின் மக்கள் இந்த வாரத்தில் பொறுமையை இழந்து ஆத்திரப்பட்டு அந்த ஆத்திரப்படும் சூழ்நிலையில் தங்களின் வெற்றியை அடைவதில் பின்தங்கி இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வாரத்தில் இந்த மக்கள் தங்களின் பயணத்தின் போது சில மதிப்புமிக்க பொருட்களையும் விலை உயர்ந்த பொருட்களையும் பணத்தையும் இழக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இது இவர்களுக்கு கவலை ஏற்படுத்தக்கூடும். அதனால் இவர்கள் அதிக எதிர்பார்ப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டிய ஒரு முறையான திட்டத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. மேலும் இந்த மக்கள் தங்களின் புதிய முதலீடுகள் போன்ற முக்கிய முடிவுகளை எடுப்பதை இந்த வாரத்தில் தவிர்ப்பது அவசியமாகிறது. பிறப்பு எண் எட்டின் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் சொத்து சம்பந்தமான விஷயங்களால் குடும்பத்தில் நடந்து வரும் பிரச்சனைகளால் நீங்கள் கவலைப்படும் சூழல் உருவாகும். பிறப்பு எண் எட்டின் மக்களின் வாழ்க்கை துணை அல்லது உங்கள் காதலியுடன் நல்ல உறவை பெறுவதில் உங்கள் நண்பர்கள் வந்து தேவையற்ற எதிர்பாராத சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். மேற்கூறியவற்றின் காரணமாக உங்கள் துணையுடன் நீங்கள் பிணைப்பின் பற்றாக்குறையும் அன்பின் அன்பில்லாததையும் சந்திக்க நேரிடலாம். மேலும் அவருடன் நல்லதொரு நெருக்கத்தை பெறுவதில் சற்று கடினமாக செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. இதனால் உங்கள் காதலிக்கும் சந்தேக உணர்வும் ஏற்படலாம். இது போன்ற செயல்களால் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படும் என்பதை உணர்ந்து உண்மையை புரிந்து கொள்ள நீங்கள் செயல்பட்டு நலமுடன் வாழ பயிற்சி எடுக்க வேண்டும். பிறப்பு எண் எட்டின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது உங்கள் கல்வியில் முயற்சிகள் இருந்த போதிலும் இந்த வாரத்தில் நீங்கள் பின்னிருக்கை எடுக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதிலும் அதிக உறுதியை காட்டவும் என்று உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறீர்கள்.
இதன் மூலம் நீங்கள் கல்வி கற்று அதிக மதிப்பெண்களை பெற இது உங்களுக்கு வழிநடத்தும். நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் தொடர்பான படிப்பில் ஈடுபட்டிருந்தால் அதில் சிறப்பாக செயல்பட நீங்கள் அதிக கவனம் செலுத்துவது அவசியமாக இருக்கிறது. பிறப்பு எண் எட்டின் மக்கள் தொழிலில் நிபுணத்துவம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் பணிபுரியும் நிபுணராக இருந்தால் நீங்கள் செய்யும் வேலைக்கு தேவையான அங்கீகாரத்தை சில நேரங்களில் பெற முடியாமல் போகலாம். மேலும் இது உங்களுக்கு மன தொந்தரவை செய்யும். உங்கள் சகாக்கள் தங்கள் புதிய பதவிகளை பெறுவதில் உங்களை விட முன்னேறிய சூழ்நிலையை அவர்கள் சந்திக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இவையாவும் உங்களை வருத்தும். இருந்த போதிலும் உங்களை சிறப்பு வாய்ந்தவராக அடையாளம் காண நீங்கள் உங்களின் தனிப்பட்ட திறன்களை வளர்த்து கொள்ள வேண்டிய சூழல் இருக்கிறது. நீங்கள் வணிகத்தில் இருந்தால் சிறந்த தரநிலைகள் மற்றும் நியாயமான லாப பரிவர்த்தனை பராமரிப்பது உங்களுக்கு கடினமாக இச்சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு சூழ்நிலை அறிந்து உங்களுடைய வணிகத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். பிறப்பு எண் எட்டின் மக்கள் ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும் பொழுது தங்களின் தேவையற்ற மன அழுத்தம் காரணமாக உங்கள் கால்கள் மற்றும் மூட்டுகள் வலியை நீங்கள் அனுபவிக்கலாம் மற்றும் அதனால் உங்கள் மனமும் தேகமும் பாதிக்கும். நீங்கள் பின்பற்றும் சமநிலையற்ற உணவின் காரணமாக இது உங்களுக்கு சாத்தியமாகிறது மற்றும் தேவையற்ற மன அழுத்தம் இதற்கு காரணமாக இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் தினந்தோறும் முருகரை வணங்கி அவருடைய நாமத்தை ஜபிப்பது உங்களுக்கு நலமாகும். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஒன்பது, பதினெட்டு அல்ல மற்றும் இருபத்தி நாலாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் ஒன்பதாக இருக்கும். இந்த பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் இந்த வாரம் தங்களுக்கு சாதகமான முன்முயற்சியை பெற ஒரு சீரான நடைமுறை நிலையில் இருக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த வாரம் தங்கள் நல்ல நம்பிக்கையுடன் உங்களின் வாழ்வில் முன்னேறுவார்கள். இந்த எண் ஒன்பதைச் சேர்ந்தவர்கள் தங்கள் வாழ்க்கைக்கு ஏற்ற புதிய முடிவுகளை எடுப்பதில் அதிக தைரியத்தையும் நுட்பத்தையும் வளர்த்து கொண்டு செயல்படுவார்கள். இந்த பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் இந்த வாரம் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி நலமுடன் வாழ்வில் முன்னேற்றம் காண்பார்கள். அதில் இவர்கள் சுறுசுறுப்பின் தனித்துவமான சுவடு பதிந்திருக்கும். இதனால் இவர்களை மேம்படுத்தவும் வலுவாக வெளி வெளிப்படவும் வழிகாட்டும் தன்மையில் இவர்கள் செயல்பட்டால் வாழ்வில் முன்னேறலாம். பிறப்பின் ஒன்பதின் மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும்போது இவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் மிகவும் கொள்கை ரீதியான அணுகுமுறையை பேணுவதற்கு உயர்ந்த மதிப்புகளை வளர்ப்பதற்கும் இவர்கள் ஒரு சிறந்த நிலையில் இருப்பார்கள். இதன் காரணமாக இவர்களுக்கும் இவர்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையே நல்ல புரிதலும் அன்பும் வளர்ந்து மேலோங்கி இருக்கும். மேலும் தங்கள் காதலுடன் ஒரு காதல் கதையை உருவாக்கி மகிழ்வார்கள். தங்கள் வாழ்க்கை துணையுடன் சாதாரணமான வெளியூர் பயணங்கள் உருவாக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. இத்தகைய பயணங்கள் இவர்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். மேலும் தங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்லுறவை இந்த பயணங்கள் அதிகரிக்கும் சூழல் இருக்கிறது.
பிறப்பு எண் ஒன்பதின் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் மாணவர்கள் மேலாண்மை, எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் மற்றும் கெமிக்கல் இன்ஜினியரிங் போன்ற துறைகளில் படிப்பதில் நீங்கள் உறுதியாக இருக்க வேண்டும். இவர்கள் படிப்பதை தக்க வைத்துக் கொள்வதில் நீங்கள் வேகமாகவும் தேர்வுகள் சிறந்த முடிவுகளை வழங்க முடியும். அதனால் இதனால் உங்கள் சக தோழர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல முன்மாதிரியாக இருப்பீர்கள். இந்த வாரத்தில் உங்கள் ஆர்வங்களுக்கு ஏற்ற கூடுதல் தொழில்முறை படிப்புகளை நீங்கள் எடுக்கலாம் மற்றும் அதை பொறுத்து நீங்கள் அதில் சிறந்தும் விளங்கலாம். இந்த வாரத்தில் பிறப்பின் ஒன்பது மாணவர்கள் தங்கள் படிப்பு தொடர்பான முடிவுகளை பெறுவதற்கு அதிக உத்தியுடனும் நிபுணத்துவத்துடனும் செயல்படலாம். பிறப்பு எண் ஒன்பதின் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு வேலையில் சிறப்பாக செயல்பட்டு அதில் அங்கீகாரத்தை பெறக்கூடிய நிலையில் உருவாகி நலமுடன் முன்னேறுவீர்கள் மற்றும் பதவி உயர்வு சார்ந்த வகையில் உரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும். இத்தகைய முன்னேற்றங்கள் உங்கள் நிலையை மேம்படுத்தும் மற்றும் உங்கள் சக ஊழியர்களிடமிருந்து உரிய மரியாதையை பெற இது உதவும். நீங்கள் வணிகத்தில் இருந்தால் நீங்கள் இன்சூரன்ஸ் காப்பு பிரதி எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மறக்காமல் அதை எடுக்க வேண்டும். அதிக லாபத்தை பராமரிக்கவும் அதன் மூலம் உங்கள் சக போட்டியாளர்களிடையே நற்பெயரை தக்க வைக்கவும் நல்ல வாய்ப்புகள் உருவாகி உங்களை நலமுடன் காப்பாற்றும். உங்கள் வணிகத்திற்கான புதிய உத்திகளை நீங்கள் உருவாக்கும் நிலையில் நீங்கள் இருந்து நலமுடன் செயல்பட்டு வணிகத்தில் உயர்வீர்கள். பிறப்பு எண் ஒன்பதின் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தில் நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெறக்கூடிய நிலையில் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். இதற்கு உங்கள் உற்சாகம் மற்றும் மனதில் உள்ள மகிழ்ச்சி காரணமாக இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் பெரிய நல்லதொரு தேக நலனை பெற்று நலமுடன் ஆரோக்கியமாக வாழ்வீர்கள். அதிக அளவிலான ஆற்றலை பராமரிக்க உதவும் மகிழ்ச்சியில் உணர்வு இருக்கும். செவ்வாய் பகவானை வணங்குவது உங்களுக்கு நலமாக இருக்கும். ஆகவே அது சார்ந்து முருகனையும் வணங்கி அவரது சண்முக கவசத்தை பாராயணம் செய்வது நலமாக இருக்கும். முக்கியமாக எண் கணிதத்தின்படி மூன்று, ஏழு, பதிமூணு மற்றும் முப்பத்தி ஒன்று போன்ற பகா எண்கள் அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.